Hello friends, welcome to Pavi Thiya's Home Magic. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூண்டு குழம்பு. ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு பிறகு கடுகுளுந்து ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, அதுக்கு பிறகு ஒரு கை அளவு பூண்டு. ஃபர்ஸ்ட் எண்ணெய் காஞ்ச உடனே காஞ்ச மிளகா, கருவேப்பிள்ளையை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 பேருக்கு தேவையான அளவு செஞ்சுருக்கேன். அதனால் ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 சைஸ் மீடியமான தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு கை அளவு பூண்டும் நான் சேர்த்து எடுத்திருக்கேன். கூடவே நான் சுண்டக்காவுமே எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயத்தை ஃபர்ஸ்ட்டு அதில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகணும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ண பண்ண தான் நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப தூக்கி கொடுக்கும், அசத்தலாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். பூண்டுலாம் தனியாகவே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற எல்லா பசங்களும் கண்டிப்பாக இந்த குழம்ப ஒரு தடவையாவது சாப்பிடுவாங்க. ஸோ சுண்டக்காவுமே வந்து இதில் ஆட் பண்ணுறதுனால இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது பூண்டை இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு கை அளவு பூண்டு உரித்து வச்சுருந்தேன் ஆல்ரெடி. ஸோ அதை வந்து இந்த டைமில் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னுமே பூண்டு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து சுண்டக்காய் ஆட் பண்ணுறேன் அப்படின்றதுனால பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டைமில் சுண்டக்காவுமே சேர்த்து ஆட் பண்ணி அது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தது அப்படின்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியும் கூட. என்கிட்ட அந்த டைமில் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணல. உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக அதை ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னுமே நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நறுக்கி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி 2 போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால், அதாவது புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி 2 மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு பிறகு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுருங்க. எதுக்குன்னா மிளகாத்தூள் வாடை போகிறதுக்காக. ஸோ இப்போ நான் வீடியோவில் காட்டின சைஸ்க்கு புளி எடுத்து கிண்ணத்தில் தனியாக ஊற வச்சிடுங்க. அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கிளறிட்டே இருங்க. அப்புறம் கரைச்ச புளியவும் அதில் மேலே ஊற்றிடுங்க. ஊற்றி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லெண்ணெய் எதுக்கு ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய்ன்றது உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் தனியாக அப்படின்றது நம்ம நல்லெண்ணெய் சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி குழம்புல ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட உடம்புக்குமே நல்லது. ஸோ நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்களும் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தட்டு போட்டு மூடி நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சோண்டு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லத்தை அதில் ஆட் பண்ணுங்கள். அது ஒரு சீக்ரெட் ரெசிபி. அது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.